நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல்.
வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி 2024ஆம் வருடம் புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவை தவிர்த்து வேறு நாடுகள் பக்கம் திரும்பும் மாணவர்கள். ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெறுவது உறுதி என தெரிவித்தார் திலீபன். ஜனாதிபதி தேர்தலின் முதல் முடிவுகள் இன்று நள்ளிரவுக்குள் வெளியாகும். ரணில் விக்ரமசிங்க தனக்கு வாக்களித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். எதிர்வரும் 23ஆம் தேதி விசேட அரச விடுமுறை தினமாக அறிவிப்பு. மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி அமெரிக்கா விஜயம். டெல்லியின் புதிய முதலமைச்சராக அதிஷி பதவியேற்றார். அண்ணன் திருமணத்திற்கு நடிகை சமந்தா கொடுத்த பரிசு. இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவின் மக்கள் தொகை 41 மில்லியனை கடந்துவிட்ட நிலையில் அதற்கு காரணம் புலம்பெயர்தல் என கூறி அதை கட்டுப்படுத்த சில கட்டுப்பாடுகளை விதித்த கனடிய அரசு முடிவு செய்துள்ளது. இந்த ஆண்டு ஜனவரியில் கனடாவில் புலம்பெயர்தல் துறை அமைச்சரான மார்க் மில்லர் கல்வி அனுமதிகளின் எண்ணிக்கையை 35% குறைப்பதாக தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டிலோ மேலும் 10% அனுமதிகளை குறைத்து 3,27,000 சர்வதேச மாணவர்களுக்கு மட்டுமே கல்வி வழங்க அனுமதி இருப்பதாக தெரிவித்துள்ளார். கனடா தொடர்ந்து சர்வதேச மாணவர்களுக்கு கட்டுப்பாடுகளை அதிகரித்து வருவதால் மாணவர்களின் பார்வை வேறு நாடுகள் பக்கம் திரும்பி வருகிறது. இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க வெல்லும் பட்சத்தில் 1.5 வருடங்களுக்கு நாடாளுமன்றம் கலைக்கப்படாது என்பதில் நம்பிக்கை உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் திலீபன் தெரிவித்துள்ளார். மக்கள் அதிக அளவில் வாக்களிப்பதில் ஆர்வம் கொண்டு செயல்படுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கே வெல்வதற்கான வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் முதல் முடிவுகள் இன்று நள்ளிரவுக்குள் வெளியாகும் என இலங்கை தேர்தல் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்னநாயக்க தெரிவித்துள்ளார். அஞ்சல் மூலமான வாக்குகளாகவோ அல்லது பதிவான வாக்குகளின் மூலமாகவோ தேர்தல் முதல் முடிவுகள் வெளியாகும் என்பது வாக்கு எண்ணும் மையங்களில் உள்ள அதிகாரிகளின் திறமையை பொறுத்தே அமையும் என அவர் தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க கொழும்பு பல்கலைக்கழகத்தில் நிறுவப்பட்டிருந்த வாக்களிப்பு நிலையத்தில் வாக்களித்தார். எனக்கு வாக்களித்த அனைவருக்கும் நன்றி. நாடு ஸ்திரமற்ற நிலையில் இருந்திருந்தால் இன்று வாக்களிக்க முடியாது. இந்த தேர்தல் இலங்கையில் ஒரு திருப்புமுனையாகவும் நாட்டை அழித்த பாரம்பரிய அரசியல் மற்றும் பொருளாதார கொள்கைகளில் இருந்து விடுபட்ட நாட்டில் புதிய சமூக மற்றும் அரசியல் அமைப்பை கட்டி எழுப்புவதற்கான சந்தர்ப்பம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 23ஆம் தேதி திங்கட்கிழமையில் இலங்கையில் விசேட அரச விடுமுறை தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் நடைபெறும் குவாட் மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி இன்று அமெரிக்கா சென்றுள்ளார். இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் அங்கம் வகிக்கும் குவாட் அமைப்பின் மாநாடு அமெரிக்காவின் டெல்வாரே நகரில் நடைபெறவுள்ளது. ஜோ பைடன் தலைமையில் நடைபெறும் இம்மாநாட்டில் பங்கேற்க இந்திய பிரதமர் மோடி இன்று அமெரிக்கா சென்றுள்ளார்.
டெல்லியின் புதிய முதலமைச்சராக அதிஷி இன்று பதவியேற்றுக் கொண்டார். டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் பிணை பெற்ற அரவிந்த் கெஜ்ரிவால் பின்னர் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். அதிஷிக்கு டெல்லி துணைநிலை ஆளுநர் VK Saxena பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்த பதவியேற்பு விழாவில் கெஜ்ரிவால் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நடிகை சமந்தாவின் மூத்த சகோதரனின் திருமணம் விஸ்கான்சின் ஜெனீவா ஏரியில் நடைபெற்றது. இதில் சமந்தா தனது தாயார் நினெட் பிரபு மற்றும் அப்பா அண்ணனுடன் ஊதா நிற ஸ்லீவ்லெஸ் கவுன் அணிந்து கொண்டு போஸ் கொடுத்துள்ளார். அந்த உடைக்கு ஏற்றவாறு தனது தலைமுடியை நேர்த்தியாக படுத்துக் கொண்ட சமந்தா ஜெனீவா ஏரியின் அழகிய பின்னணியில் கையில் பூக்களுடன் இருக்கும் போட்டோவை ஷேர் செய்திருந்தார். இந்த போட்டோவை பார்த்த ரசிகர்கள் அண்ணன் திருமணத்திற்கு பூங்கொத்து தான் பரிசா என கேட்டுள்ளனர். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
செவன் நோட்ஸ் இசையில் தென்னிந்திய பின்னணி பாடகர் ராகுல் நம்பியார் அவர்களது அசத்தலான பாடல்களுடன் தமிழிசை கலாமன்றம் 1120 டாப்ஸ்கோட் ரோட் ஸ்காப்ரோவில்.
ஈஸி என்டர்டெய்னிங் நைட். தொடர்புகளுக்கு 416-414-5562.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை, என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே $200 அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா $200 போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.